இன்றைக்கி ஆட்டுக்கால் குழம்பு தான் வைக்க போகிறேன் நான். கால் வாங்கி அழகாக சுத்தம் பண்ணியாச்சு. இது பாருங்கள், வெள்ளையாக இருக்குது. அது தீச்சு கொடுக்குறாங்களே, கருப்பாக இருக்கும். அங்கங்கே ஒரு சில முடி அவங்களுக்கே தெரியாமல் இருக்கும். அதை நம்ம திரும்ப கத்தி வச்சு சொரண்டி நல்லா கழுவி க்ளீன் பண்ணணும். வாங்கின்னு வந்தோமா அப்படியே அலசி போட்டு பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக எங்கேயாவது முடி இருக்கும். அதனால் சுத்தமாக நம்ம திரும்பவும் அதை நல்லா சுரண்டிட்டு கழுவணும். இப்போ நான் கழுவி வச்சுருக்கேன். இப்போது குக்கர் எடுத்திருக்கேன். குக்கரில் நம்ம வேக வச்சுக்கலாம். இந்த பாருங்க, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதுலேயே போடுறேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போடுறேன். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதிலே போட்டுக்கலாம். போட்டுட்டு இதில் தண்ணி ஊற்றி கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு தண்ணி ஊற்றி உப்பு போடணும். உப்பு போட்டுட்டு பாருங்க, காலுக்கு தேவையான உப்பு போட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். இது உங்கள் குக்கருக்கு ஏற்ற மாதிரி விசில் போட்டுங்க. ஏன் குக்கர் கொஞ்சம் பழசாயிடுச்சு, அதனால் நான் ஒரு 8 விசில் 9 விசில் போடுவேன். நீங்கள் வந்து புது குக்கர்னால் நீங்கள் ஒரு 5-6 போட்டாலே வெந்துடும். இன்னொன்று வந்து இந்த நம்ம வாங்குகிற ஆட்டு காலை பொறுத்து. நம்ம குட்டி ஆடாக இருந்தால் சீக்கிரம் வெந்துடும். ஆனால் குட்டி ஆடு வந்து குட்டி ஆட்டு கால் வந்து டேஸ்ட் இருக்காது. அதே மாதிரி ரொம்ப முத்தின ஆட்டு காலாக வாங்கினீங்கன்னு வச்சிங்களேன், அதுவுமே சீக்கிரம் வேகாது. மீடியமாக பார்த்து வாங்கிக்கோங்க. இது பாருங்கள், இது மீடியமாக இருக்குது. இந்த மாதிரி வாங்கினீங்கன்னா நல்லாயிருக்கும். ரொம்ப குட்டியாக வாங்கிட்டிங்கன்னா ஒரு டேஸ்ட்டுமே இருக்காது, அதில் சல்லுன்னு இருக்கும். அதனால் ரொம்ப குட்டி ஆட்டுக்காலாக வாங்காதீங்க, இந்த மாதிரி வாங்கிக்கோங்க காலை. இப்போ நம்ம இதில் தண்ணி ஊற்றி கருவேப்பிலை மட்டும் போட்டு வேக போட போகிறோம். பாருங்கள், இப்போ வந்து நம்ம மசாலா அரைச்சிக்கலாம். ஏற்கனவே நம்ம இஞ்சி பூண்டு அதில் ஒரு அரை ஸ்பூன் போட்டுட்டோம். இப்போது இதில் குழம்புக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதை நான் அரைச்சி வச்சிட்ருக்கேன். 2 ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. மிளகு பார்த்திங்களா, நல்லா ஒரு 2 ஸ்பூன் போட்டுங்க. இது 2 ஆட்டுக்கால், ஒரு 2 ஸ்பூன் மிளகு போட்டுங்க. வேறு எதுவும் நான் போட மாட்டேன். நம்ம பழைய வீடியோ பார்க்குறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நான் நிறைய மசாலா ஐட்டம் சேர்த்து செய்ய மாட்டேன். இஞ்சி பூண்டு மிளகு அவ்வளோதான். நம்ம மிளகாத்தூள் இருக்குது பார்த்திங்களா, அதுலேயே நம்ம குழம்பு மிளகாத்தூள்லேயே கிட்டத்தட்ட எல்லா மசாலாவும் அதில் வந்துடும். அதனால் இவ்வளோ போதும் நம்மளுக்கு. இதை அரைச்சிட்டு நம்ம குழம்பு செஞ்சுக்கலாம்.
பாருங்க, கால் வந்து பக்கத்தில் வெந்துட்டுருக்கு குக்கரில். இப்போ வந்து நம்ம குழம்பு தாளிச்சிக்கலாம். அது வெந்த உடனே இதில் மாற்றி ஊற்றிக்கலாம். பாருங்க, பாத்திரம் வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிங்க, உங்களுக்கு எது பிடிக்குதோ அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிங்க. வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆல்ரெடி நம்ம அதில் 2 வெங்காயம் போட்டோம் வேகிறதுல. இப்போ 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூனு சோம்பு போட்டுங்க. வெங்காயம் போடுறதுக்கு முன்னாடியே போட்டுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மசாலா போட்டுக்கலாம். கொஞ்சம் நல்லா வதக்குங்க. இல்லை மிளகு வந்து சரியாக வதக்காமல் விட்டுட்டோம்னா இஞ்சி பூண்டு நல்லாவே இருக்காது, அந்த பச்சை வாசனை. உங்களுக்கு கால் சாப்பிட்ற ஆசையே போயிடும். அதனால் மசாலாவை கொஞ்சம் நல்லா பொறுமையாக சிம்மில் வச்சுட்டு வதக்குங்க. இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா வதங்கிருச்சு, பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். என் தக்காளி அதில் போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை அலசி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம கறியில் வந்து கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன் உப்பு. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு சரியாக இருக்கும். இது வந்து ஆட்டுக்கால் குழம்பு தான். பாயா வந்து வேறு மாதிரி வைக்கணும். அது இன்னொரு நாளைக்கு பாயா வைக்கிற வீடியோ இன்னொரு நாளைக்கு போடுறேன். நம்ம இட்லி இன்னைக்கு சண்டே காலையில் கறி குழம்பும் இட்லியும் இருந்தால் தான் சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். இன்றைக்கி கால் குழம்பு இட்லி. தக்காளி வேகட்டும். நல்லா வதங்கிருச்சு. இப்போ மிளகு நம்ம நிறைய போட்டிருக்கோம், அதனால் ஒரு 3 ஸ்பூன் போடுறேன் மிளகாத்தூள். நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான் 3 ஸ்பூன் போடுறேன். நம்ம மிளகாத்தூளையும் நல்லா வதக்கணும். இந்த மசாலா பார்த்திங்களா எப்படி கருப்பாக வந்திருக்கு. இந்த மாதிரி மிளகாத்தூளையும் நல்லா வதக்கணும். நல்லா நம்ம நல்லா வதக்கிட்டோம். இப்போ வந்து இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை கொதிக்க விடுவோம். நம்ம பக்கத்தில் கால் வெந்துன்னு இருக்குது. அது வெந்து முடிச்சதும் அப்படியே தூக்கி இதில் ஷிஃப்ட் பண்ணிப்போம். கொதிச்சுட்ருக்கட்டும்.
கால் சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். அப்படி பஞ்சு பஞ்சாக தொட்டாலே அப்படியே பஞ்சு மாதிரி இருக்குது. சூப்பராக வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து குழம்புல ஊற்றிக்கலாம். பாருங்க, குழம்பு பாருங்கள் எப்படி இருக்குது. திக்கா நம்ம எதுவுமே அரைச்சி ஊற்றலை, இதில் எதுவுமே அரைச்சி ஊற்றலை. ஆனால் குழம்பு பாருங்கள் எவ்வளோ திக்னஸாக இருக்குது, எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம எண்ணெல்லாம் அழகாக பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இது பாருங்க, இப்போ எடுத்து நம்ம குழம்புல போட்டுக்கலாம். அவ்வளோதான். நம்ம ஆல்ரெடி குழம்பும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சிட்டோம். காலம் வந்து நல்லா வெந்து போச்சு. சும்மா கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் விட்டிங்கன்னா போதும், நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆகிடும். ஒன்று ஒன்றா தனித்தனியாக செஞ்சோம்னா நம்மளுக்கு டைம் தான் வேஸ்ட்டு. இப்போ காலும் வெந்துருச்சு, நம்மளுக்கு குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். குழம்ப கொதிக்க விட்டு நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு இறக்க வேண்டியதுதான். கொத்தமல்லி கொஞ்சம் கிள்ளி போட்டுக்கலாம். கொதிச்சிச்சுன்னா ஒரு 5 நிமிஷத்தில் ரெடி ஆகிடும் குழம்பு. 5 நிமிஷம் கூட தேவையில்லை, ஆல்ரெடி கொதிச்சிருச்சு. மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு கரெக்டாக இருக்கா பார்த்துப்போம். கலர்லாம் என்ன தூக்கலாக இருக்குது பாருங்க. சூப்பராக இருக்குது குழம்பு, செம்மையாக இருக்குது. உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. அவ்வளோதான். ஒரு 2 நிமிஷத்தில் நம்ம இட்லியை ஊற்றி வச்சுட்டு சூடாக இட்லி கால் குழம்பு சாப்பிட போகிறோம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்தது கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பை.